சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவெம்பாவை பாடலும் உரையும். பாடல் எண் 6. மானே நீ நென்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றலும் நானாமே. போன திசை பகராய் இன்னம் புலந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான். தானே வந்து எம்மை தலையளித்தாட்கொண்டருளும் வான்வார் கழல் பாடி வந்தோர்க்கு உன் வாய் திறவாய் ஊனே உருகாய் உனக்கே ஊரும் எமக்கும் ஏனோர்க்கும் தம் கோணை பாடேலோர் எம்பாவாய். மான் போன்று மருட்சி உடைய பெண்ணே, நேற்று எங்களிடம் நாளை முதல் நானே முன்பு வந்து உங்களை எழுப்பி இறைவன் புகழ் பாட அழைப்பேன் என்று சொன்னாயே, அந்த வார்த்தை எங்கே போனது என்பதை சொல்வாயா? இன்னமும் வெட்கமில்லாமல் உறங்குகின்றாயே, உனக்கு மட்டும் பொழுது விடியவில்லையா? வானும் நிலவும் பிறவும் அறிவதற்கு அரிய மெய்ப்பொருளான ஈசனை நாங்கள் பாடி பாடி அறிந்து கொண்டோம். தானே வந்து தலையில் தன் திருவடியை வைத்து நம்மை ஆட்கொண்டு அருள் செய்தான் சிவபெருமான். அவனது மேலான ஆகாய வெளியில் நின்ற திருவடி ஒன்றையே பற்றி அவன் புகழையே பாடி வருகின்றோம். எங்களுடன் சேர்ந்து உன் வாய் திறந்து பாடுவதற்கு வருவாய். உடம்பு அன்பினால் உருகாமலும் உள்ளம் உணர்ந்து பாடாமலும் இருக்கும் உன் நிலை பின் உனக்கே உரியதாகிவிடும். ஆதலால் எங்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் தலைவனாக விளங்கும் நம் ஈசன் புகழை எங்களுடன் இணைந்து எம் தோழியே பாடி பயன்பெறுவாய். சிவா திருச்சிற்றம்பலம்.